ஒரு 40 ml கிட்ட எடுத்துக்குவோம்.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் இருக்கக்கூடிய கார்பனை க்ளீன் பண்ணக்கூடிய மெத்தட் தாங்க. அந்த மிஷின் தான் இது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஸ்டெப் தாங்க. ஒரு லிக்யூட் எடுத்து பார்த்தீங்கன்னா டீசல் டேங்கில் ஊற்றுனாங்க. ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் ஒரு மிஷினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பைப் வந்து விட்டுட்டாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ காருக்குன்னு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் பண்ணால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிராக்டருக்குமே வந்து இது பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டருக்கு பண்ணும்போதுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து டிராக்டருக்கு பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிராக்டருக்கு பண்ணும்போது பார்க்கலாம். ஸோ இப்போ இது பண்ணுறது மூலயமா என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவாருங்க. ஸோ அதை கேட்கலாம்.
ஆக்சுவலாக இது வந்து இன்ஜின் டீகார்பனைசேஷன் மெத்தட்னு சொல்கிறது. ஒன்றும் இல்லைங்க, இந்த இன்ஜினில் வந்து கார்பன் செட்டில் ஆகும். ஒரு 50,000 கிலோமீட்டர் வண்டி ரன் ஆனதுக்கப்புறம் எந்த வெஹிக்கிளானாலும், எந்த ஒரு ஆட்டோமொபைல் வெஹிக்கிளாக இருந்தாலும் 50,000 கிலோமீட்டர் ஓடினா கார்பன் செட்டில் ஆகும். நம்ம என்ன பண்ணுவோம், ஆயில் சர்வீஸு ஜென்ரல் செக்கப் மட்டும் பார்த்துட்டு விட்டுருவோம். ஆனால் அந்த இன்ஜினில் இருக்கிற அந்த ஹெட்டு வால்வு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரி படிஞ்சிருக்கும். அதை வந்து நம்ம வந்து கிளியர் பண்ண மாட்டோம், அப்படியே தான் ஓட்டிகிட்டு இருப்போம். அதனால் என்ன ஆகும், கிலோமீட்டர்ஸ் ஓட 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 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வண்டியோட பிக்கப் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ட்ராப் ஆகும்.
சரிங்கண்ணா.
அப்புறம் ஒரு 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடும் போது என்ன ஆகும், இன்ஜின் பின்னாடி சைலன்சர் வழியாக ஒரு பிளாக் ஸ்மோக் அதிகமாக வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 கிலோமீட்டர்லேயே நம்ம வந்து இந்த டீகார்பனைசேஷன் மெத்தட்னு சொல்கிறது, இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிட்டா இந்த பிக்கப் ட்ராப்பு, இந்த பிளாக் ஸ்மோக் வர்றது எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். அது இல்லாமல் ஃபியூல் எக்கனாமிக்கல் வந்து எக்கனாமிக்கலாக ஓடும். அந்த ஃபியூல் வந்து அந்த 20 கிலோமீட்டர்ஸ் வருதுன்னா அந்த 20 கிலோமீட்டர் அப்படியே இருக்கும். இது நம்ம பண்ணாம விட்டோம்னா என்ன ஆகும், அந்த 17 18ன்னு குறையிறது இதனால தான். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்னா, நாங்கள் அந்த இன்ஜினில் வாங்க காமிக்கலாம். இப்போ இது வந்து நாஸ்டு கம்பெனிங்க. இது hydroxy engine carbon cleaning machine. ஒன்றும் இல்லைங்க, இதில் வந்து ஹைட்ரஜன் கேஸ் மட்டும் இதுலேருந்து வெளியே வரும்.
ஓகே.
அது வந்து டைம் செட் பண்ணிடுவோம், ஒவ்வொரு வண்டிக்கு எவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வோல்டேஜ், இது வந்து டைமு, இதோட ஃப்ரீக்வன்சி எவ்வளோ வருது என்னன்னு கால்குலேட் பண்ணுவோம். இதில் வந்து இப்போ கார் அப்படின்னு எடுத்திங்கன்னா 30 மினிட்ஸ் பண்ணுவோம். பைக்குக்கு 10 மினிட்ஸு. இனோவா மாதிரி கார் கொஞ்சம் இன்ஜின் சிசி அதிகமாக இருக்க வெஹிக்கிளுக்கு வந்து ஒரு 40 மினிட்ஸ் கவர் பண்ணுவோம். இப்போ லாரி, பஸ்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour ஒரு ப்ளஸ் ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆட் பண்ணி டைம் செட் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த நாபில் வந்து ஹைட்ரஜன் கேஸ் வந்து பாஸ் ஆகுது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ரேஸ் பண்ணணும் ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு 11 நிமிஷத்துக்கு ரேஸ் பண்ணணும்.
சரிங்கண்ணா.
ரேஸ் பண்ணால் வண்டி இந்த இன்ஜின் வந்து ஹீட் பண்ணி கொடுக்கும்.
ம்.
ஹீட் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த உள்ளே இருக்க கார்பன்லாம் வந்து அப்படி உருக ஆரம்பிச்சிடும். உள்ளே ஆல்ரெடி ஹைட்ரஜன் கேஸ் அனுப்பியிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிஷின்லேருந்து ஹைட்ரஜன் கேஸ் வருது.
சரி சரி. அந்த மிஷின்லேருந்து ஹைட்ரஜன் கேஸ் தான் போகுது. சரி.
இந்த ஹைட்ரஜன் கேஸ் வந்து ஏர்டு மூலியாக உள்ளே மிக்ஸ் ஆகி உள்ள ஃபயரிங் நடக்கும். ஃபயரிங் நடக்கும்போது உள்ளே இருக்க அந்த கார்பன் டெபாசிட் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே உருக ஆரம்பிக்கும்.
சரிங்கண்ணா. சரி.
உருகி வண்டி ஓட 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 என்ன ஆகும், அது ஸ்மோக்காகவே வெளியே தெளிரும்.
ஸ்மோக்காகவே வெளியே வந்துடும்.
அந்த கார்பன் கிளியர் ஆனாவே வண்டியை வந்து பிக்கப்பு, இன்ஜின் நாய்ஸ் இருக்காது, வைப்ரேஷன், பாடி வைப்ரேஷன் எதுவும் இருக்காது, மைலேஜ் எல்லாமே கூட சேர்ந்து வரும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
மேக்ஸிமம் பண்ண வரவங்க எல்லாமே வந்து டிராக்டர் தான் வச்சுருப்பாங்க.
ஆமாங்க.
இப்போ அவங்கெல்லாம் பண்ணால் எந்த மாதிரியான பெனிஃபிட்டுங்கண்ணா உங்களுக்கு?
இப்போ வந்து மற்ற இப்போ காருக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1800 அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
இப்போ டிராக்டர் இந்த மாதிரி விவசாய சார்ந்த பொருட்கள்லாம் வந்து ஒரு 500 300 ரூவா கம்மியாகவே பண்ணி 1300 ரூபாய்க்கு பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
அதெல்லாம் கம்மியாகவே பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ டிராக்டருக்கு பண்ணும்போது எப்படிங்கண்ணா பெனிஃபிட்டு?
500 வரையும் டிஸ்கவுண்ட் பண்ணுறோம்.
இங்கே இந்த இன்ஜினுக்கு எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான்
எல்லா ஆட்டோமொபைல் இன்ஜினுக்கு எல்லாமே சேம் மெத்தட் தான்.
இது? ஆ ஓகேங்கண்ணா.
எல்லாத்துலேயுமே கார்பன் டெபாசிட் இருக்கும். பழைய வெஹிக்கிள் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 கிலோமீட்டர்லேருந்து எல்லா வெஹிக்கிளுக்குமே பண்ணலாம்.
சரிங்கண்ணா.
இப்போ வண்டி ஷோரூம்லேருந்து வாங்கினது ஒரு 50,000 கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டினதுக்கப்புறம் கார்பன் டெபாசிட் ஆகும். ஆக்சுவலாக வண்டி வரும்போதே ஒரு குட் கார்பன் பேட் கார்பன் ரெண்டு விஷயம் இருக்கும். குட் கார்பன் சொல்லி ஒன்று இருக்கும். வண்டி வாங்கின புதுசுலேயே பண்ணக்கூடாது. ஏன்னா பேட் கார்பன் வந்து பொறுமையாக தான் செட்டில் ஆகும், எடுத்துமே பண்ணக்கூடாது. ஒரு 50,000 கிலோமீட்டர் ஓடினதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இதாகும்.
சரி சரிங்கண்ணா.
ஒரு 50,000 கிலோமீட்டர்லேருந்து நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த இன்ஜினோட ஒரிஜினாலிட்டி எப்படி மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். உங்கள் இன்ஜினில் ஹெட்டில் வேலை வைக்கிறது இதெல்லாம் வந்து காரணம் வந்து இதுதான், இந்த கார்பன் செட்டில் ஆகுது தான்.
சரி சரிங்கண்ணா. ஆ.
இப்போ இது வந்து ஆயில் ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணும்போது இதெல்லாம் நான் பண்ண தேவையில்ல. இப்போ 10,000 இப்போ 50,000 கிலோமீட்டர் பண்ணிட்டீங்களா, அடுத்து வந்து ஒரு 30,000 கிலோமீட்டர் பண்ணால் போதும். அதுக்கடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் பண்ணிங்கன்னா அந்த இன்ஜினோட ஒரிஜினாலிட்டி அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
உங்களோட பிக்கப் ட்ராப் ஆகாது, அப்படி மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும்.
சரி சரிங்கண்ணா. ம் ம். சரிங்கண்ணா. இப்போ பைக்குக்கெலாம் எவ்வளோங்கண்ணா பண்ணுறீங்க? அப்படியே கொஞ்சம் ரேட்டையும் சொல்லிடுங்க, எப்படி எப்படி பண்ணுறீங்கன்னு.
இப்போ பைக்குக்கு பார்த்தீங்கன்னா 500 பண்ணுறோம். காருக்கு பார்த்தீங்கன்னா 1800 பண்ணுறோம். கொஞ்சம் இனோவா மாதிரி பெரிய காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2500 பண்ணுறோம். லாரிக்கு பார்த்தீங்கன்னா 4000 பண்ணிகிட்டு இருக்கோம். லாரி பஸ்ஸு எல்லாத்துக்கும். ஜேசிபிக்கெலாம் வந்து 2500 பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் அந்த ட்ராவல்ஸ் டெம்போ ட்ராவலர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா 3 ரூபா பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் அவ்வளோதான். இப்போ நம்ம லோக்கல் ஆட்டோ இருக்குது பாருங்க, அதுக்கு வந்து 750 ரூபா 800 ரூபா அந்த ரேஞ்சில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம். சரிங்கண்ணா. இப்போ ரொம்ப லாங்கில் இருக்கவங்களுக்குலாம் எப்படிங்கண்ணா?
ரொம்ப லாங்கில் இருக்காங்க எப்படின்னா மேக்ஸிமம் அவங்க வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
இதே ஃபிக்ஸட் சார்ஜஸில் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
இப்போ அந்த மாதிரி இடத்துக்கு நாங்கள் போகணுன்னா இங்கேருந்து நாங்கள் போகிற சார்ஜஸுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிக்குவோம். ஒரு இங்கேருந்து இப்போ ஒரு ஆத்தூர் வரையும் போகிறோன்னா ஒரு 500.
சரிங்கண்ணா.
இப்போ இதே அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு 3 வண்டி 4 வண்டி எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அந்த நான் வர சார்ஜஸ் இல்லாமல் இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜஸே உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேன். இந்த ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸ் வந்து நான் கால்குலேட் பண்ண மாட்டேன்.
ஓகேங்கண்ணா.
இதே ஒரு வண்டி தான் இருக்குது அப்படின்னா நான் அந்த வரதுக்கான எக்ஸ்பென்ஸ் மட்டும் எனக்கு கொடுத்தா போதும்.
சரிங்கண்ணா. இப்போ லொக்கேஷனுங்கண்ணா நமக்கு?
நம்ம லொக்கேஷன் வந்து ஃபயர் ஆஃபீஸ் முன்னாடியே நம்ம அம்மன் ஆட்டோமொபைல்ஸ்னு சொல்லிட்டு அங்கே தான் வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
இப்போ பாருங்கள், டீகார்பனைசேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி வந்து ஸ்மோக் வருதுன்னு பாருங்கள். ரொம்ப பிளாக்கியாக வருது. டீகார்பனைசேஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் ஸ்மோக் மாதிரி வருதுங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து மாறுபடுதுன்னு பாருங்கள்.